Hello guys, welcome back to channel. இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நட்டு இன்னையோட 3 நாள் ஆச்சு. இன்னையோட மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? 3 நாளுக்கு அப்புறம் ஓரளவு பச்சை பசேர்னு இருக்குது. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா தரையெல்லாம் வெடிச்சிருக்கு பார்த்தீங்களா? பார்த்தாலே தெரியும். 3 நாள் கூட ஆகல, அதுக்குள்ளே வந்து வெயில் அதிகமாகி தரை வெடிச்சிருக்கு. 3 நாளையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு பச்சை தெரியுது பார்த்தீங்களா? நட்டு 3 நாள் ஆனோன்னே அந்த இலை வந்து பச்சையாகவே இருக்குது. அது மாதிரி உள்ளதெல்லாம் வந்து உங்களுக்கு சாவாமல் பொழைச்சிக்கும். ஒரு சில இது காஞ்சிரும், பார்த்தாலே தெரியும். காஞ்சிருச்சுன்னா அது வந்து மறுபடியும் பொழைக்காது, அதுக்கு புதுசாக தான் வைக்கணும். அப்பப்போ வந்து நம்ம கொல்லையை வந்து பார்வையிடணும். அதுக்குள்ளே களை வந்துருச்சு பார்த்தீங்களா, தண்ணி விட்டதுனால. இப்படி தான் இருக்கும் அடுத்த 3 நாள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோவுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி.